சிறப்புமா நடைபெறும். இது
கீழே மடிச்சு விடு.
மண்ணில் நல்ல
शिवे सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते।
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு நட மணி எடுத்து அடிக்கணும். 3 முறை அடிச்சுட்டு கீழே வச்சிடணும். அட்சதை மஞ்சள் அரிசி எடுத்து கையில் வச்சு கும்பிட்டுக்கணும். மஞ்சள் அரிசியை கொஞ்சமாக கையில் எடுத்து மார்புக்கு நேராக வச்சு கையை கும்பிட்டுக்கணும். ஹிருதயஸ்தானத்துக்கு நேராக கையை வச்சு கும்பிட்டுக்கணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாம எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். அதே பிரார்த்தனை அவங்கவங்க மனசுல சொல்லிக்கணும். ஓம் ஓம் குரு பிரம்மா
குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருர்சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வரவிந்தாभ्यो नमः। மாதுர்தேவோ பவ மாதுர்தேவதாभ्यो नमः। பிதுர்தேவோ பவ பிதுர்தேவதாभ्यो नमः। नमः குடும்பதேவதாभ्यो नमः।
தேவதாभ्यो நமः. சகல பாரம்பரிய தேவதாभ्यो நமः. அப்படியே ரெண்டு கையும் மூடி பிள்ளையார் குடிக்கணும். ஓம்
ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் பூர்புவஸ்வகா ஓம் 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 ஓம். அப்படியே வலது கையினால மூக்கை தொடணும், காதை தொடணும். வலது தொடையில சோத்துக்கால் தொடையில இடது கை பீச்ச கை கீழே வச்சு சோத்து கையை மேலே வச்சுக்கணும். இப்ப அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பிள்ளையார் கரைஞ்சிடாம கம் கணபதி மூர்த்தயே நமகா. அட்சதை எடுத்து கையில முதல்ல மாதிரி கும்பிட்டுக்கணும். ஹிருதயத்துக்கு நேராக கையை வச்சு அட்சதை எடுத்து கும்பிட்டுக்கணும். கும்பிட்டுக்கணும். மார்புக்கு நேராக வச்சு கும்பிட்டுக்கணும். ஓம்
ह्रीं क्लीं ग्लां ग्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वसमानय नमो नमः।
கணபயாமி, ஆகமணியம் சமர்ப்பயாமி, வஸ்திராப்தம் அட்சதானம் சமர்ப்பயாமி. மறுபடியும் அட்சதம் ரெண்டு போடணும். வஸ்திராப்தம் அட்சதானம் சமர்ப்பயாமி, உபரி வஸ்திராப்தம் அட்சதானம் சமர்ப்பயாமி, கந்தாந்தாரயாமி, ஹரித்ரா குங்குமார்ச்சனம் சமர்ப்ப
நீதியும் ஈரம் குரு ஸ்ரீபாத தேவையும் மறவாத ஏந்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளில் ஆடல் வெம்பரி மீதேவிமா கைலையில் ஏகி ஆதி அங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ.
தாயே,
திருவிளக்கு தாயே,
செல்வ திருமகளே,
செல்வ திருமகளே,
திருவிளக்கு தாயே,
திருவிளக்கு தாயே, திருமகளே,
ஒருமை உளத்துடனே,
ஒருமை உளத்துடனே, உன்னடியை யாம் தொழுவோம்.
உன்னடியை, யாம் தொழுவோம், ஒருமை உளத்துடனே, நெஞ்சில், வஞ்சம் இல்லா, இனம் தரும், நல்லன, எல்லாம் தரும், அன்பர், என்பவர்க்கே, கணம் தரும்,
ஒரு தரும், நெஞ்சில், வஞ்சம் இல்லா, இனம் தரும், நல்லன, எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே, கணம்.